ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன இன்றைக்கி எந்த கோயில் வந்திருக்கோன்னா, நம்ம வராகி கோவில் தான். வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற வராகி கோயில் சூப்பராக இருக்குங்க. பெரிய வாராகி அம்மன், உலகத்திலேயே மிகப்பெரிய வாராகி அம்மன். அந்த கோவிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வந்து இறங்கின உடனே நம்ம பிள்ளையாரை பார்க்கார். அவர் பின்னாடி தான் இப்போ நம்ம உட்காந்துட்ருக்கோம். கீழே வாராகி அம்மன் இருக்காங்க. குனிஞ்சு வந்து உள்ளே உக்காந்து விளக்கெல்லாம் இங்கே தான் ஏற்றணும். தேங்காய் உடச்சி நம்ம எல்லாமே இங்கே தான் பண்ணிக்கணும். பெரிய வாராகி கிட்ட பண்ண மாட்டாங்க. இந்த உள்ள இங்கே தான் பிள்ளையார் இருக்கார். இந்த இதில் வந்து நம்ம ஊஞ்சல் வச்சு நம்ம வாராகி அம்மனை வச்சுருக்காங்க. ஊஞ்சல் சேவை சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். இப்போ வந்து இது வந்து பெரிய வாராகி அம்மன் என்ட்ரன்ஸு. நம்மளோட இது வந்து சக்தி பீடம். இதை வந்து நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு இந்த இந்த இதில் வந்து நம்ம நூ ஆயிரத்தி எட்டு அம்மன் சக்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஓகே, நம்ம இப்போ உள்ளே போயிடலாம். உள்ளே போயிட்டு நம்ம அம்மாவை பார்த்துடலாம் எப்படி இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என் பின்னாடியே வாங்க. நீங்கள் நானே வந்து வியந்து போனேங்க. என்னால் வர முடியுமான்னு தெரியல. நான் எது எனக்கே தெரியாமல் இந்த கோவிலில் வந்து நின்றுட்டு இருந்தேன். அதுதான் எங்கள் அம்மாவோட அதிசயம். இது பின்னாடி வந்து சுற்றி வந்து அம்மன் எல்லா வாராகியும் வந்து அஸ்வாருடா வாராகி பேர் சொன்னாங்க. எல்லா வெள்ளை வாராகியும் சுற்றி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம சிங்கத்து மேலே இருக்கிற வாராகி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ வந்து இன்னொரு வாராகி கருடர் மேலே இருக்கிற வாராகி. இது வந்து பெருமாள் வந்து வாராகி அம்மனுக்கு வந்து வா போர் நடக்கும்போது கொடுத்தாரு, வாகனமாக கொடுத்தாரு அப்படின்ட்டு நம்மளுக்கூட அந்த இது சொல்லுது, புராணம் சொல்லுது. இங்கே வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, அம்பாள் இருக்காங்க. இவங்க நாலு பேரும். இங் இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா நாகத்து சர்ப்பத்து மேலே உட்காந்துட்டு இருக்கிற நம்ம வாராகி அம்மன். பேர் சாரி தெரியல, அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து இவங்க தான் வந்து குதிரை அஸ்வாருடா வாராகி இவங்க தான். இவங்க பேர் மட்டும் எனக்கு தெரியும். இவங்களையும் பார்த்தாச்சு. நம்ம இன்னொரு அம்மனையும் பார்க்குறேன் இருங்க. இன்னொரு அம்மன் இருக்காங்க. இவங்க பசு மேலே உட்காந்துட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம அம்பாள் சிவபெருமான் கொடுத்தது வாகனம் அம்பாளுக்கு. இதுதான் அம்பாளோட கோல். இதுதான் அம்மா பெரிய எவ்வளோ அழகாக மூ லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி மூணு பேரோட ஆயுதங்களும் அம்மா கிட்ட இருக்குது. மூணு பேரும் சேர்ந்தது தான் இங்கே வாராகி அம்மன். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவிலுங்க. நம்ம காளாஸ்திரி கோவிலில் நம்ம எவ்வளோ விசேஷமோ இங்கே ஒரு நீங்கள் பாருங்களேன், டக்குன்னு வந்து நான் பார்த்தேன். சிவன்லேருந்து நான் பொ நான் கேமராவில் தான் பார்த்தேன். பொட்டு விழுது பாருங்கள். எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பி. நான் வீடியோவில் தான் பார்த்தேன், நான் நேரில் பார்க்கல. ரொம்ப புல்லரிச்சு போச்சு. வாங்க, நான் உங்கள் முக்கியமான பிளேஸ்க்கு நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். இங்கே தான், இதுதான் இங்கே முக்கியமான பிளேஸுங்க. நம்ம வந்து ஜலவாராகி நம்ம கையாலவே வந்து மஞ்சள் எடுத்துகிட்டு வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம வந்து ஜலவாராகி அம்மனுக்கு வந்து அரைக்க போகிறோம் இப்போது. அதுக்கு இது பாருங்கள், இவங்களுக்காக தான் நான் மெயினாக ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன், வந்து நம்ம கையால் மஞ்சள் பூசணும் அப்படின்னு. ஓகே, நம்ம மஞ்சள் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம அதை கொஞ்ச நேரம் ஊற வச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சளை அது தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு ஊற வச்சேன். அதுக்கப்புறம் அரைக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் அது ட்ரையாக இருக்கும் இல்லையா, அதனால் இப்போ வந்து நானும் ட்ரை பண்ணேன், எப்படியோ அரைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கொஞ்சம் ஊறலைல, ரொம்ப ஒரு டென் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருந்திருக்கும். நல்லா போட்டு இடி இடின்னு இடித்து இடிச்சுக்கிட்டே இருந்தேன். ஓகே, நான் பரவாயில்ல, நம்ம அம்மா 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 சக்தி கொடு, நம்ம அரைச்சி அது பழக்கம் இல்லை, இருந்தாலும் சூப்பராக அரைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அங்கே போனாலே வந்து நம்ம அந்த வைப்ரேஷன் நம்மளுக்கு வந்துடும். அவ்வளோ அழகான ஒரு மொமெண்ட் அதெல்லாம். நான் இதுவரையும் அது அரைப்பேன், அந்த அளவுக்கு வந்து எனக்கு இந்த ஹார்டாக இருக்கிறதெல்லாம் அரைக்க தெரியாது. எப்படி இதோ இந்த பக்கத்தில் இருக்குல்ல, அதை வச்சு இடித்து இடித்து கொஞ்சம் சின்ன சின்னதாக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நைஸ் ஆனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற்றி அது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு அரைக்கவே. எல்லாருமே கொ ஈஸியாக பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் அரைச்சிட்டு போயிட்டாங்க. நான் தான் லேட்டு, ரொம்ப நேரமாக அரைச்சிக்கிட்டே இருந்தேன். ஆமாம், அதனால் எப்படியோ நம்ம அரைச்சே ஆகணும்னு தான் முடிவெடுத்து அரைச்சிட்டு எடுத்துட்டேன். ஆனால் கொஞ்சம் ரொம்ப நைஸாலாம் அரைக்கல, மீடியமாக தான் அரைச்சேன். என்னால் அவ்வளோதான் முடிஞ்சுது. நம்ம ஒரு இலை எடுத்துகிட்டு வந்து நம்ம இப்போ அதை வந்து அரைச்சதை ரெடி பண்ணி ஒரு இலையில எடுத்துக்கிட்டு இப்போ செம்மையாக ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். என்னாலே நம்ப முடியல பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அரைப்பேனா எனக்கே நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் அரைச்சிட்டேன். நம்ம அம்மாக்காக செய்யணும்னு ஒரு முடிவில் பண்ணிட்டேன். ஆர்வம் தான் அதெல்லாம். அப்புறம் வந்து பாப்பாவும் நானும் வந்து கீழே த ஃபஸ்ட்டு வந்து ஜ அபிஷேகம் தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மஞ்சள் பூசியிருப்பாங்க, அது நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வைக்கிறேன். ஒரே பாப்பா ஆர்வம், நான் வைக்கிறேன் நான் வைக்கிறேன் நான் பூசுகிறேன் அப்படின்ட்டு கையில் வச்சுக்கிட்டு அப்படியே கத்திக்கிட்டே கிடந்தா. நம்ம த நான் அபிஷேகம் பண்ணிவிட்டு க்ளீ ஃபுல்லாக தண்ணியெல்லாம் அம்மாவை க்ளீன் பண்ணிவிட்டு முன்னாடி வச்சுருந்தாங்க இல்லையா, அதனால் நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பூசணும். பாப்பாவுக்கு கொடுக்கவே மாட்டேன், நான் தான் பூசுவேன் அப்படின்ட்டா. டக்கு டக்குன்னு அவளே எடுத்து பூசுகிறா அழகா. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மேலே கீழே பொட்டு வச்சிடணும் அம்மாவுக்கு நம்ம, ஏன்னா அது நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துக்கலாம். கொஞ்சம் நிறையவே வச்சுட்டு நம்ம அது வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாம் நம்ம முகத்துக்கு பூசிக்கிட்டால் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாப்பா வந்து ரொம்ப ஆர்வமாக நான் பூசுகிறேன் நான் பூசுகிறேன், நான் ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மானா ரொம்ப பிடிக்கும் பாப்பாக்கும் எனக்கும். பாப்பா ரொம்ப இன்வால்வ் ஆகுவா இதிலெல்லாம், சாமி இதில் நான் பண்ணுறேன் அது பண்ணுறேன் அப்படின்னுவா. அதெல்லாம் நல்லா இன்வால்வ் ஆகுவா. அதெல்லாம் நம்ம நம்ம அரைச்சி வச்சது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நம்ம கையால் தொட்டு பூசுறது நான் ரொம்ப நாள் கனவு இது எனக்கு. நம்ம ஜலவாராகிக்கு பார்க்கும்போது வீடியோஸ் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஐயோ நம்ம எப்போ போவோமோ, அவ்வளோ தூரமாச்சே அவ்வளோ தூரமாச்சே நினச்சிக்கிட்டே. ஏன்னா எனக்கு தெரியவே தெரியாதுங்க. நான் வேறு விஷயமா போனேன், வேறு விஷயமா போயிட்டு எதர்ச்சியாக கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ரொம்ப நன்றி கூட்டிகிட்டு வந்தவங்களுக்கு.
நம்ம நல்லா பூசிட்டு நல்லா நம்ம வந்து நம்ம கையில் அது கொஞ்சம் நல்லா காலியாகிற எல்லாமே கையிலேருந்து கால்லேருந்து ஃபேஸ்க்கு ஃபுல்லாக நம்ம வந்து நம்ம மஞ்சள் வந்து நம்ம பூசிக்கி பூசிக்கணும். பூசிக்கிட்டு நல்லா வந்து நம்ம இது என்ன நம்ம மெயினாக எதுக்கு பண்ணுறோன்னா, இந்த தண்ணி வந்து நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து மஞ்சள் தண்ணி, அந்த தண்ணி நம்ம குடிக்கும் போதோ நம்ம தெளிச்சிக்கும் போதோ நம்ம நோய்கள் எல்லாமே போயிடும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த மஞ்சள் தண்ணி வந்து நம்ம நான் வந்து வீட்டுக்கு பிடிச்சிட்டு வரணும் அப்படின்னு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும், பிடிச்சிட்டு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு வச்சு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நம்ம நோய் தானே, நம்ம உடம்பு தான் நம்மளுக்கு சொத்து. நம்ம நோய் இல்லாமல் வாழணும் வாழ்க்கையில். அதுக்கப்புறமா வந்து நம்ம பூசிட்டு நான் நல்லா வேண்டிக்கிட்டேன், எங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல், யாருக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கணுன்ட்டு. ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு வ மூணு சுற்று சுற்றிட்டு அந்த மஞ்சள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த எடுத்துட்டு, ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்க தண்ணி ஊற்றிடுவாங்க, அதனால் மஞ்சள் நம்ம எடுத்து வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன் அதை வச்சது. அப்புறமா தண்ணி வந்து நம்மளுக்கு தே கொஞ்சமாக தான் ஊற்றுனாங்க, கொஞ்சமாக தான் கிடச்சிது. நல்லா திரும்ப இன்னொரு வாட்டியும் ஊற்றுனாங்க, அங்கே அவங்களுதும் பிடிச்சிக்கிட்டேன். ஒரு முக்கால்வாசி போட்டு பிடிச்சிட்டு வந்துட்டேன். இங்கே தான் ஊஞ்சல் வாராகி ஊஞ்சலில் போட்டு ஆட்டிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அம்பாள். நானும் என்ன பண்ணேன், அவங்க எந்திரிக்கவே இல்லை, ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருந்தேன். எந்திரிப்பாங்க, அவங்க பாட்டு படிச்சா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சொல்லிட்டு நம்ம நானும் ரெண்டு ஆட்டு ஆட்டிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னொரு வீடியோ பார்க்கலாம். பாய்.